ஹாய், என்னாச்சு நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை வருக. என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் நண்பர்களே. இன்றைய கதையை நாம் விளக்கப் போகிறோம். அவர்கள் அதன் மாதிரியை எடுக்க முடியும், ஏனெனில் அது மிகவும் அதிகமாக உள்ளது. அவர்கள் வைத்திருக்கும் அரிய இனம் இறுதியாக இன்று பார்த்தேன். அதனால்தான் சோபியாவின் சில நண்பர்கள் உடனே நாங்கள் சூட் அணிந்து டைவ் செய்கிறோம். நாம் கடலுக்கு அடியில் பார்க்கும் நேரம் எங்கே சுற்றிலும் குப்பைகளை மட்டுமே பார்க்க முடியும். ஒருவேளை வரும் ஆண்டுகளில் இது நடக்கும் ஒரு உண்மை. ஆக நடுவில் ஒரு சுறா குட்டியும் இருந்தது. எந்த கோணத்திலிருந்தும் சுறா குட்டியை பார்க்க முடியும். எனவே அவள் அதை வைத்துக் கொள்ளாமல் இருப்பது மிகவும் ஆபத்தான விஷயம். அவள் உடலில் பாதி காணவில்லை, அதாவது அவள் இறந்துவிட்டாள். ஆனால் அவளுக்கு யார் இதை செய்தார்கள்? அவர்களில் நால்வர் இதை பற்றி சிந்திக்கிறார்கள். திடீரென்று அந்த பெண் அவர்கள் யாரை தேடிக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் முன்னால் தோன்றுகிறார். அதாவது அந்த இரவு சுறா இது அவர்கள் கடைசியாக பார்த்தது தோராயமாக இருந்தது 2 மீட்டர் நீளம். ஆனால் தற்போது 7 மீட்டராக வளர்ந்துள்ளது. அதாவது 3 வாரங்களில் அதன் அளவு 3 மடங்காக அதிகரித்துள்ளது. அதாவது சிந்திக்க வேண்டிய விஷயம். ஏனென்றால் எந்த புதிய உயிரினமும் சிறியதாக இருக்க முடியாது, ஒருபோதும் வேகமாக வளராது. இப்போது இங்கே சோஃபியா கீழே அவர்களுடன் இருக்கும் கணவர் நிக் பெறுகிறார். மேலும் உற்சாகமாக மற்றும் லில்லி மற்றும் ஒரு மாதிரி எடுக்கிறது. அவளுக்கு பிடிக்காதவற்றை அவளிடம் செலுத்துகிறான். பின்னர் மாடியில் என்ன இருந்தது? அமர்ந்திருந்த சோஃபியா அவளையே பார்த்து கொண்டிருந்தாள். கணவன் மற்றும் அவனது நண்பர்கள் அலறுகிறார்கள். கூச்சல். லில்லி அனைவரையும் வெட்டுகிறது. உடல் பல துண்டுகளாக மற்றும் அவை சில நொடிகளில் கொல்லப்பட்டார். சிறிது நேரம் கழித்து அவள் வெளியேறும்போது சோஃபியா தானே இந்த நம்பிக்கையில் இறங்குகிறது. யாராவது உயிருடன் இருக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் அம்மா மட்டும் இல்லை, அவளுடைய தோழிகளின் துண்டிக்கப்பட்ட கைகளும் கால்களும் அங்கே இருந்தன. அங்கே யாரோ இருந்தார்கள். வேறு அவளுக்காக காத்திருக்கிறது. அது லில்லி. யாரை பார்த்து சோஃபியா அதிர்ச்சி அடைகிறாள். அவள் ஒரு பெண் போல் இருக்கிறாள். இப்போது அவள் அந்த திசையில் நகர்ந்ததால் சோஃபியா அவளை நோக்கி சுட்டாள். ஆனால் அவள் அவளை இழுக்கிறாள். அவளை ஆழமாக அழைத்துச் செல்கிறது. ஆனால் எப்படி என்று தெரியவில்லை. சோஃபியா தன்னை விடுவித்துக் கொள்கிறாள். மேல் நோக்கி வருகிறது. எனவே நண்பர்களே, இது போன்ற ஒன்று. இந்த கதையின் அறிமுகம் என்னவென்று யோசியுங்கள். அடுத்து நடக்கப் போகிறது. உங்கள் இதயத்துடன் உட்காருங்கள். நாங்கள் 3 ஆண்டுகளுக்குப் பிறகு நேரத்தை பார்க்கவும். நகரம் பாரிஸ் உள்ளது. எல்லா இடங்களிலும் அமைதியான சூழ்நிலை மற்றும் இந்த நேரத்தில் 2 அங்குள்ள மைய ஆற்றில் சிறுவர்கள் மீன் பிடித்து வருகின்றனர். ஆனால் அவரது தூண்டில் மீன் இல்லை. ஆனால் ஒரு சிறிய ஏவுகணையின் ஷெல் சிக்கியது. இது குறித்து அவர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கிறார். அவர்கள் உடனடியாக வந்து சேகரிக்கின்றனர். அவர் பாரிஸின் வரலாறு மிகவும் உள்ளது என்று கூறினார். வேதனையானது. அதனால்தான் இந்த ஆற்றில் ஒவ்வொரு நாளும் குண்டுகள் உள்ளன. வைத்துக்கொள்வோம் சந்திப்பு. அங்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை நண்பர்களே. இந்த ஷெல் இருந்து இருக்கலாம். இரண்டாம் உலகப் போரின் போது ஹிட்லர் உலகம் முழுவதையும் ஆள விரும்பினார். ஆனால் இவ்வளவு கவலையில்லாமல் இருப்பது சரியாக இருக்குமா?
சரி, மறுபுறம் இப்போது சோபியாவை பார்க்கிறோம். அவள் பழைய வேலையை விட்டுவிட்டு இப்போது மீன்வளத்திலும் வழிகாட்டியாக செயல்படுகிறது. இதற்கிடையில் அவள் மிகா என்ற பெண்ணை சந்திக்கிறாள். இன்று அவளுடன் சுற்றுப்பயணத்திற்கு வந்து என்னை விடுங்கள். அவர் ஓஷன் சேவியர் என்ற அமைப்பை நடத்துகிறார் என்று சொல்லுங்கள். அவள் அதே வேலையை செய்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பு சோஃபியா செய்து கொண்டிருந்தது. அதனால்தான் அவள் சோஃபியா மீது மிகவும் ஆர்வமாக இருக்கிறாள். ஆனால் சுற்றுப்பயணம் முடிந்ததும் அவள் அவளை நேரில் சந்திக்க செல்கிறான். அவளை தலைமையிடத்துக்கு அழைத்து செல்கிறான். அவளும் அவளுடைய நண்பர்கள் சிலரும் சேர்ந்து ஆராய்ச்சி செய்கிறார்கள். அவள் சோஃபியாவிடம் சொல்கிறாள், நீங்கள் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த லில்லிக்கு போகிறது. சில நாட்களுக்குப் பிறகு பாரிஸில் நுழையுங்கள். ஏனென்றால் நாங்கள் அவளை நீண்ட காலமாக கண்காணித்து வருகிறோம். அதனால்தான் அவர் எப்போது வேண்டும் இங்கே வருகிறது. தயவு செய்து எங்களுக்கு உதவுங்கள். அவரை சோஃபியா. ஆனால் சோஃபியா நான் சில சுறாக்களை பார்த்திருக்கிறேன் என்று கூறினார். பருவநிலை மாற்றத்தால் இங்கிருந்து அங்கு இடம்பெயர்கின்றனர். ஆனாலும் பசிபிக் பெருங்கடலில் இருந்து அவர்கள் இங்கு பாரிசுக்கு வருகிறார்கள். மைய நதியை அடைய முடியாத நிலை உள்ளது. ஏனெனில் இங்குள்ள தண்ணீருக்கும் தண்ணீருக்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. அங்கே தண்ணீர் அவளால் வாழ முடியாது. அவள் ஒரு பொய்யை நிரூபிக்கிறாள். முடியும் என்று சொல்ல முயற்சிக்கிறார். ஒருபோதும் நடக்காது. ஆனால் நண்பர்களே, உண்மையில் பிராந்தியம் என்பது வேறு. அவளுக்கு நடந்த விஷயங்களை அவளால் மறக்க முடியவில்லை. 3 ஆண்டுகளுக்கு முன்பு அது. அதனால்தான் அவள் அவனிடமிருந்து விலகி இருக்க விரும்புகிறாள். ஆனால் வீட்டிற்குச் சென்ற பிறகு அவளால் தன்னை தடுக்க முடியாது. அந்த தடத்தை பார்க்க ஆரம்பிக்கிறான். அவளும் இந்த விஷயத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். ஏனெனில் இது உண்மையில் இருந்தால் அப்போது பெரிய பேரழிவு ஏற்படும். ஏனென்றால் சோஃபியா லில்லியை நெருக்கமாக பார்த்தார், வேறு யாருக்கும் இல்லை. சரி, 2 நாட்கள் பாஸ் மற்றும் அவரது தோழி ஜூலியா கற்றுக்கொள்கிறார். சென்டர் நதியில் கார் மோதியது. அதன் முடிந்தது. அதனால்தான்
அவனை இப்போது லில்லி மைய நதிக்கு வந்திருப்பதால் அதை ஆராய செல்கிறார். அது அப்படியென்றால் அவளே ஏற்படுத்தி இருக்க வேண்டும். நீரில் மூழ்கிய காருக்கு சில சேதங்கள். அதனால்தான் மிகா கீழே செல்கிறார் அந்த காரை சரிபார்க்கவும். மாடியில் இருக்கும்போது ஜூலியா காவல்துறையை பார்க்கிறார். ஏனெனில் அவர்கள் வந்தால் அவர்கள் இருவரும் பிடிபடுவார்கள். கீழே இருக்கும்போது மைக்கா கண்டுபிடித்தார் சில மிகவும் பயங்கரமான நக அடையாளங்கள் அவர் வைத்திருக்கும் காரில் இதுவரை பார்த்ததில்லை. ஆனால் பின்னர் நண்பர்கள் தீ போலீஸ் மேலே வருகிறது. ஜூலியா அவருக்கு சமிக்ஞை கொடுக்கிறார். ஆனால் அவளால் மேலே வர முடியவில்லை. அதனால் அவள் அங்கிருந்து ஓட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாள். மைக்கா போலீசாரிடம் சிக்கினார். அதன் பிறகு அவர் தலைமையகத்திற்கு கொண்டு வரப்படுகிறார். அவள் என்ன என்று கேள்வி செய்ய அங்கு சென்றிருந்தேன். ஆனால் அவள் எதுவும் சொல்லவில்லை. ஏனெனில் அவர்கள் என்றால் என்று அவள் பயந்தாள். அவர்கள் லில்லியை கொன்று விடுவார்கள். அவள் செய்வாள் என்பது தெரிந்தது. அவள் ஒரு மரைன் என்பதால் அது நடக்கவிடாத இரட்சகர். மறுபுறம் நாம் பார்க்கிறோம் நகரமைய ஆற்றின் அருகே சஃபியா. அவள் சுற்றித் திரிகிறாள். ஏனென்றால் அவள் இப்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறாள், அவள் இங்கே வந்திருக்கிறாள் என்று. இதற்கிடையில் அவள் ஒரு பெறுகிறாள்.
ஒரு உடலில் நொறுங்கிய அதிகாரியிடமிருந்து அழைப்பு அடையாளமானால் அவள் அவனது உடலை பார்க்கும்போது அது இருந்தது. இதை பார்த்தல் என்று பாதியாக வெட்டி நிற்கும் அவளும் இருந்த அதே காட்சியை அவள் நினைவு கூர்கிறாள். தண்ணீருக்குள் சென்று அதிக நேரத்தை வீணாக்காமல் அவள் எளிய மொழியில் அவருக்கு விளக்குகிறார். இது 7 மீட்டர் உயரமுள்ள சுறா மீனின் வேலை. நீண்ட மற்றும் இப்போது எவ்வளவு பெரியது என்று யாருக்குத் தெரியும்? அங்கு உள்ளது இது நடந்திருக்கலாம் என்று தெரியவில்லை. தீ இதைக் கேட்டு அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். அத்தகைய சுறா பாரிஸில் மிகவும் அரிதானது மற்றும் இதுபோன்ற ஏதாவது செய்ய பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். இத்தனைக்கும் பிறகு தீ அதிகாரி தனது மூத்தவரிடம் கூறுகிறார். அவர்கள் ஓட்டுநரிடம் செல்கிறார்கள். உடனடியாக அவர்களுக்கு உத்தரவிட வேண்டும், எந்த விலையிலும் அவரை நிறுத்துங்கள். ஆனால் மறுபுறம் சோஃபியாவும் சில டிரைவர்களும் இருப்பதை மிகா பார்த்ததும் ஆற்றின் நடுப்பகுதிக்குச் சென்று அவர் நினைக்கிறார், சோஃபியா அவனுடன் சேர்ந்து அந்த சுறாவை நிறுத்தலாம் என்று. அதனால்தான் அவளுக்குள் மனிதாபிமானம் ஒரு உயிரினத்திற்கு விழித்தெழுகிறது. அது இதுவரை 5 பேரை கொன்று பாதியாக வெட்டியுள்ளது. இப்போது அவள் வேண்டுமென்றே அவளுடைய தோழியை தொடர்பு கொண்டு அவர்களின் வேலைக்கு இடையூறு விளைவிக்கிறாள். அங்கே சோபியா அந்த இடத்தை அடைந்தாள். டிராக்கரில் அவர் அதிக பீப் ஒலிகளை எழுப்பிய இடத்தில் இப்போது கீழே செல்லலாம். மேலே இருந்து சோஃபியா இருப்பாள் டிராக்கரின் உதவியுடன் இருப்பிடத்தைச் சொல்லி. ஆனால் நான் முன்பு சொன்னது போல் மிகா தனது நண்பரிடம் கூறி சில குழப்பங்களை ஏற்படுத்தினார். பின்னர் அவர் உண்மையில் அதனால் சோஃபியாவின் டிராக்கர் ஸ்தம்பித்தது என்று இறங்கிய ஓட்டுநர்களின் பின்னால் லீலி சென்றாள். அவர்கள் அவளையே பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் உணரவே இல்லை என்று அதிர்ஷ்டவசமாக அவள் வயிறு நிரம்பியது. அதனால் அவள் வேறு வழியில் சென்றார். அவள் போய் இந்த மக்கள் உடனடியாக மேலே வந்தாள். ஆனால் சோஃபியா செய்கிறாள். அவளுடைய இயந்திரம் உண்மையில் எப்படி பழுதடைந்தது என்று புரியவில்லை. சரி, இப்போது இருப்பது அவளுக்கு தெரிய வந்தது. கண்டிப்பாக கீழே ஏதோ நடக்கிறது, அவர்கள் நினைத்ததை விட அதிகம். அது பெரியது. அதனால்தான் அவர்கள் இதை பாரிஸ் மேயரிடம் சொல்லுங்கள் என்று கட்டளையிடுகிறார். நீங்கள் எந்த வகையிலும் அவரை தடுக்க வேண்டும், ஏனென்றால் 2 நாட்களுக்குப் பிறகு சென்டர் நதியில் நீச்சல் போட்டி நடைபெற உள்ளது. எந்த சூழ்நிலையிலும் அவரை தடுக்க முடியாது. அதனால்தான் எதையும் சீக்கிரம் செய். அன்று மறுபுறம் வீடியோ பதிவு செய்யும் மைக்காவை பார்க்கிறோம் மற்றும் அனைத்து செயலில் உள்ள கடல் இரட்சகர்களுடனும் இரகசியத்தை பகிர்ந்து கொள்கிறது. அதில் அவள் சொன்னாள், நகரின் சில அதிகாரிகள் ஒரு அரிய சுறாவை பறிமுதல் செய்ய திட்டமிட்டுள்ளனர். இது மிகவும் நன்றாக இருக்கிறது. அதனால்தான் நாம் அனைவரும் செய்ய வேண்டும். கோட்டோ கேங். கோட்டா கேங் என்ற இடத்தில் நாளை சந்திப்போம் மற்றும் அடுத்து என்ன செய்வது என்று முடிவு செய்வோம். ஆனால் அதற்கு முன் அவளுடைய தோழி ஜூலியாவை பெறுகிறாள். அந்த நாளில் அவள் மீண்டும் போலீசில் சிக்கினாள், ஓடிவிட்டாள். அங்கே அவளும் மிகாவின் திட்டத்தைச் சொன்னாள். இன்று அவர்கள் கோத்தா கும்பலில் சந்திக்கப் போகிறார்கள். உண்மையில் நண்பர்களே, கோதா கும்பல்தான் பாரிஸின் அடித்தளம் அமைப்பதற்கு முன் தயாரிக்கப்பட்ட இடம். இது முழு நகரத்தின் கீழ் உள்ளது.
ஒரு சுரங்கப்பாதை போல நாங்கள் அந்த ஆர்வலர்கள் அனைவரையும் அங்கே பார்க்கவும். ஆனால் அவர்கள் அங்கு சென்ற சிறிது நேரத்தில் போலீசாரும் அவர்கள் அறிந்திருப்பதால் வந்துள்ளனர். அவர்களின் திட்டம் என்ன? இப்போது ஒரு இரு குழுக்களிடையே வாக்குவாதம் தொடங்குகிறது. அதன் நடுவில் மிகா தண்ணீரில் குதித்து என்று காட்ட முயற்சிக்கிறது. சுறாக்கள் மனிதர்களுக்கு எதுவும் செய்யாது, அவர்கள் செய்ய வேண்டும், எங்களை காப்பாற்றுங்கள். சோஃபியா அவளை வெளியே வருமாறு பலமுறை கேட்டுக்கொள்கிறாள். அப்படி செய்த பிறகும் அவளுக்கு உண்மை தெரியும், லில்லி என்ன செய்ய வேண்டும். ஆனாலும் மிக அத்தகைய ஆபத்தை உணரவில்லை. இதற்கிடையில் ஒரு சுறா அங்கு வருகிறது. அது அவள் தொடுகிறாள். ஆனால் அது எந்த தீங்கும் செய்யாது. ஆனால் அடுத்த கணத்தில் யாரிடமிருந்து எங்கே தெரியும், நிறைய சுறாக்கள் அங்கு வாருங்கள். அதில் ஒரு சுறா அவருக்கு ஒரு கொடுக்கிறது பறக்கும் முத்தம் மற்றும் அவரது உடல்
இரண்டாக பிரிக்கப்படுகிறது பாகங்கள். ஒருவேளை இப்போது அவர் உணர்ந்திருக்க வேண்டும், அதிலிருந்து சில விஷயங்கள் உள்ளன என்று விலகியிருப்பது நல்லது. இப்போது இந்த விபத்துக்கு பிறகு உள்ளது அங்கு குழப்பம், மக்கள் பயப்படுகிறார்கள். சுறா மீன்கள் இப்போது அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள அங்கும் இங்கும் ஓடுகிறார்கள். ஆனால் அவர்களில் சிலர் தண்ணீரில் விழுகின்றனர். பின்னர் அவர்கள் அதே விதியை சந்திக்கிறார்கள். 3 ஆண்டுகளுக்கு முன்பு நிக் மற்றும் அவரது நண்பருக்கு நடந்தது. காலப்போக்கில் நாம் பார்க்கிறோம், அங்கு தண்ணீர் நீல நிறத்திலிருந்து சிவப்பு நிறமாக மாறியுள்ளது. மனித உடல் துண்டுகள் ஒவ்வொரு திசையிலும் சிதறி கிடக்கின்றன. இப்போது எப்படியோ அவர்கள் மீதமுள்ளவர்களை அங்கிருந்து வெளியே அழைத்துச் செல்லுங்கள், மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லுங்கள். ஆனால் அங்கு நடந்த காட்சியை பார்த்த சோஃபியா அதிர்ச்சியடைந்தார். யாரோ ஒருவரின் கை வெட்டப்பட்டது மற்றும் ஒருவரின் கால். எல்லோரும் அவளை உணர வைக்கிறார்கள் வலி. ஹெர்மி அவள் அருகில் வந்து அமர்ந்தாள் மற்றும் நாங்கள் ஒரு சுறாவை கொன்றுவிட்டோம் என்று கூறுகிறார். நீங்கள் அதை பார்க்க வேண்டுமென்றால் நான் உன்னை அங்கு அழைத்துச் செல்ல முடியும். சோஃபியா அவள் எங்கு செல்ல ஒப்புக்கொள்கிறாள்? வெளிப்படுத்துகிறது ஷார் ஆய்வு அவள் பெண் என்றும் 2 மாதங்களே ஆகிறது என்றும். ஆனால் அவள் வயிற்றை வெட்டும்போது அவள் ஆயிரக்கணக்கான குழந்தைகளை கண்டுபிடித்தார். சுறா 2 மட்டுமே இருந்ததால் அதிக எண்ணிக்கையில் வெளியே வந்தன. மாதங்கள் பழமையானது. இவ்வளவு இளம் வயதில் கர்ப்பமாக இருப்பது இந்த சுறாவில் சாதாரண விஷயம் இல்லை. இனங்கள் மற்றும் குழந்தைகளின் எண்ணிக்கையை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். அதையும் இங்கு கற்றுக்கொள்கிறோம். அந்த சூறா உண்மையில் லில்லியின் மகள். அதாவது அவளுக்குள் அதே விஷயம் இருக்கிறது. லில்லி உள்ளே உள்ளது மற்றும் நூற்றுக்கணக்கான உள்ளன. பாரிஸில் உள்ள கோட்டா காங்கிற்கு வந்த சுறாக்கள் இங்கு உள்ளன. ஏனெனில் லில்லி அதை கற்றுக்கொண்டாள். நகரங்களின் ஆறுகளில் எப்படி வாழ்வது என்பதை நாமும் அறிந்து கொள்கிறோம். சில சிறப்பு வகை செல்கள் அவற்றின் உள்ளே வந்துள்ளன. அதன் உதவியுடன் கர்ப்பமாக இருக்கும் அனைத்து குழந்தைகளும் எந்த ஆண் விந்தணுவும் தேவையில்லை. ஆனால் அவர்களே கர்ப்பமாகி இருப்பார்கள். அவர்களின் மக்கள் தொகையை அதிகரிக்க முடியும். அவள் போது இதை ஹெர்மியிடம் கூற அவர் ஆச்சரியப்படுகிறார். ஏனெனில் அவர்களின் எண்ணிக்கை சில நாட்களில் லட்சங்களாக அதிகரிக்கலாம் மற்றும் யார் சில மாதங்களுக்குப் பிறகு தெரியும் பாரிஸின் மக்கள் தொகையை விட அதிகமாக உள்ளது. அதனால்தான் அவர்கள் முடிவு, நாம் குடோ கும்பலை வெடிக்க வேண்டும் என்று. அது இருக்கும் அந்த பகுதிகளில் தற்போது வாழ்கிறார். ஆனால் அது அவ்வளவு எளிதான காரியமல்ல. இதை அனைவரும் மேயரிடம் செல்கிறார்கள் மற்றும் இது பற்றி அவருக்கு விளக்குகிறது மற்றும் என்று அவரிடம் கேட்கிறார். நாளை நடைபெறும் நீச்சல் போட்டியை நிறுத்த வேண்டும்.
ஆனால் அவள் மறுக்கிறாள், ஏனென்றால் அவளுக்கு மேலே இருந்து உத்தரவு உள்ளது மற்றும் அவள் செய்ய வேண்டும் எப்படியாவது முடிக்க, ஏனெனில் இன்னும் சில நாட்களில் ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்கும். என்றால் உலகில் உள்ள எவருக்கும் அங்கு தெரியும் சென்டர் ஆற்றின் அடிப்பகுதியில் ஒரு சுறா உள்ளது. பின்னர் எங்கள் இருக்கும் நிறைய அவமானம், அதனால்தான். அடுத்தது அன்றைய தினம் அனைத்து ஏற்பாடுகளும் மைய ஆற்றின் அருகே செய்யப்பட்டன. மேலும் மக்கள் நீச்சலுக்கு தயாராக இருந்தனர். ஆனால் அங்கே ஹர்மி சில ரயில் வீரர்களுடன் ஆற்றின் மறுகரையில் வசிக்கிறார். அவர்களிடம் உள்ளது உண்மையில் கீழே ஒரு வலையை வைக்கவும். அதனால் என்றால் யாரோ ஒருவர் சுறாவை மூழ்கடிக்க முயற்சிக்கிறார். அங்கே நிறுத்துங்கள். ஆனால் இந்த வலைகள் உண்மையில் இருக்குமா? சுறாவை நிறுத்த முடியுமா? என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். ஹர்மி மற்றும் சோஃபியா இருவரும் ஒன்றாக இருக்கிறார்கள். மேலும் அந்த குண்டுவெடிப்பிற்காக அங்கு வெடிபொருட்களை வைத்துள்ளனர். அந்த இடத்தில் நாங்கள் சேர்ந்த பல எலும்புக்கூடுகளையும் பார்க்கவும் இருந்த அந்த மக்கள் இந்த பாரிஸ் நகரத்தை காப்பாற்ற பங்களித்தது. ஆனால் பின்னர் அவர்கள் இறந்த பிறகு இங்கே ராஜா அவர்களின் நினைவாக அந்த எலும்புக்கூடுகளை அங்கே வைத்தனர் காணக்கூடியவை. நான் அதே நேரத்தில் மிகவும் பயமாக இருந்தேன். ஹார்மி வெடிமருந்தை விதைக்கிறார். ஆனால் அவர்கள் அதை பார்க்கும்போது அவர்கள் பெறுகிறார்கள் இருந்ததால் மிகவும் பயமாக இருந்தது. ஆயிரக்கணக்கான குழந்தை சுறாக்கள் அவர்களுக்கு மேலே சுற்றித் திரிகின்றன. குழந்தைகளாக இருந்தது. ஆனால் அவர்களின் உடல் அப்படி இருந்தது. ஒவ்வொரு சுறா. இதை பார்த்து சில டீம் உறுப்பினர்கள் பயந்து விளக்கை இயக்குகிறார்கள். அதன் காரணமாக சுறா அவற்றை பார்க்கிறது மற்றும் அவர்களை தாக்குகிறது. ஆனால் நண்பர்கள், சிறிது நேரத்தில் வெடிப்பு ஏற்பட்டது. இதனால் ஹர்மி காயமடைந்தார் மற்றும் அனைத்து அங்கு இருந்த சுறாக்கள் கொல்லப்படுகின்றன. இதற்குப் பிறகு காயமடைந்த ஹெர்மி மேலே இழுக்கப்படுகிறார். ஆனால் சோஃபியா மீண்டும் கீழே செல்கிறாள். அதன் மேல் மறுபுறம் நாங்கள் மேயரை பார்க்கிறோம். தொடக்க மற்றும் அனைத்து நீச்சல் வீரர்களையும் சுடுகிறது மையம். ஆற்றில் குதித்த போது அனைவரும் மகிழ்ச்சியடைந்தனர். ஆனால் இங்கே மறுபுறம் ஒரு சண்டை தொடங்கியது. சோபியா கீழே போகும்போது இதோ அவள் லில்லியை ஒருமுறை சந்திக்கிறாள். அவளிடம் உள்ளது இப்போது அளவு மிகவும் பெரியதாக வளர்ந்துள்ளது. 40 மாடி கட்டிடம் என. அவள் அந்த வலையை உடைக்கிறாள் மற்றும் அந்த இடத்தை நோக்கி செல்ல ஆரம்பிக்கிறது. போட்டி எங்கே நடக்கிறது? ஏனென்றால் இப்போது அவள் எடுக்க வேண்டும் தன் குழந்தைகளின் மரணத்திற்கு பழிவாங்குதல். எப்படியிருந்தாலும் எல்லோரும் மகிழ்ச்சியுடன் நீந்தி முன்னேறுகிறார்கள் மற்றும் இங்கிருந்து அவர்களின் மரணம்
அவர்களை நோக்கி வருகிறது. வளரும்போது லில்லி அப்படி ஆகிவிடுகிறார். அவள் பாரிஸுக்கு வெளியே செல்கிறாள் என்று கோபமாக தன் நண்பர்களை அழைக்கிறார். கோட்டோ கேங்கில் வசிக்காதவர்கள் மற்றும் அவள் அளவை இரட்டிப்பாக்குகிறாள். அதனால் அவள் அவர்களை பார்த்தவுடன் தாக்குகிறது. இப்போது முதலில் யாருக்கும் என்னவென்று புரியவில்லை. திடீரென்று நடக்கிறது. ஆனால் அவர்கள் பார்க்கும்போது நீரில் மிதக்கும் நீச்சல் வீரரின் உடலின் பாதி தி மேயர் உறுதியாக இருக்கிறார். அவர் ஒரு பெரிய தவறு செய்துவிட்டார். ஆனால் நண்பர்களே, காத்திருங்கள், இன்னும் பெரிய தவறு நடக்கப் போகிறது. உடனடியாக தண்ணீரில் இருந்த மக்கள் அனைவரும் கரைக்கு வந்து தங்கள் உயிரை காப்பாற்ற முயற்சி செய்யுங்கள். ஆனால் இதற்கு நடுவில் உங்களை வெளியே கொண்டு வருவது ஒரு அதிசயம் போலிருக்கும். அங்கு மக்களாக இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் ஒவ்வொருவராக கொல்லப்படுகிறார்கள். ஆனால் எப்பயாவது அந்த சுறாவை கொல்ல இராணுவ துப்பாக்கி, சுடும் துப்பாக்கி மற்றும் இயந்திர துப்பாக்கி பயன்படுத்தப்படுகிறது. பின்னர் அதிலிருந்து தப்பிக்க வேகமாக ஓட ஆரம்பிக்கிறது.
அதே சுற்றில் ஒரு சுறா அந்த சிறிய ஏவுகணைகளின் ஷெல் மீது மோதுகிறது. பல ஆண்டுகளாக ஆழமான நீரில் புதைந்து கிடந்தது. அந்த மோதலின் காரணமாக அது தன்னிடத்திலிருந்து அசைகிறது. உண்மையில் இந்த ஏவுகணைகளை செயலிழக்கச் செய்ய முடியாது. அவர்கள் மட்டுமே அழிக்க முடியும் என்று. அதனால்தான் அந்த மோதலுக்குப் பிறகு முதலில் அவை சில நிமிடங்கள் இருக்கும். அது வெடிக்கிறது. இது அதிக சேதத்தை ஏற்படுத்தாது. ஆனால் அந்த சிறிய வெடிப்பின் அதிர்ச்சியால் நூற்றுக்கணக்கான மற்ற ஏவுகணைகள் உள்ளன செயல்படுத்தப்பட்டது. இது ஒவ்வொன்றாக வெடிக்கத் தொடங்குங்கள். பாரிஸ் நகரம் ஒரு நொடியில் அழிக்கப்பட்டது. அது நடக்கும். மேரா இருந்தது. இதையெல்லாம் தன் கண்களால் பார்த்தாள். இது எப்படி நடந்தது என்று நம்பவில்லை. ஹர்மி மற்றும் சோஃபியா இருவரும் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டனர். ஏனென்றால் இப்போது எந்த நதி நீர் நகரத்திற்கு வெளியே வந்திருக்கிறதா? மற்றும் இந்த பாரிஸ் நகரம் முழுவதும் மூழ்கிவிட்டது. அனைத்தும் அழிந்துவிட்டது. சிறிது நேரம் கழித்து சோஃபியா அவள் மறுபுறம் பார்க்கிறாள். காயமடைந்த நிலையில் ஹர்மியை காண்கிறார். அவளே காயப்பட்டாள். ஆனால் முதலில் அவள் அவனை ஒரு வீட்டின் கூரைக்கு இழுத்துச் செல்கிறாள். இது முற்றிலும் தண்ணீரில் மூழ்கியது. ஆனால் இன்னும் இந்த கதை முடிந்துவிடவில்லை. இல்லை என்று சுறா முடிந்தது. ஏனெனில் இழப்பு தண்ணீருக்கு மேலே உள்ளவர்களுக்கு மட்டுமே நடந்தது, அவர்களுக்கு அல்ல கீழே. சோஃபியா சுற்றும் முற்றும் பார்த்தபோது அவற்றை பார்த்தாள். அவளைச் சுற்றிலும் சுறாக்கள். அது சுற்றி சுற்றி கொண்டிருந்தது. அதன் பிறகு அது உள்ளது என்று கூறுகிறோம். ஏனெனில் பாரிஸ் முழுவதும் பரவியது. எல்லா இடங்களிலும் தண்ணீர் நிரப்பப்பட்டிருக்கிறது. அதன் உதவியுடன் அருகிலுள்ள நகரங்களையும் அடைகிறது. அதாவது இன்னும் சிறிது நேரத்தில் உலகம் முழுவதும் அழிந்துவிடும். இது நடக்கப் போகிறது மற்றும் இந்த சிங்கங்களின் DNA உருவாகியுள்ளது. அதனால்தான் அவை வேகமாக வளரும். அவர்கள் எவ்வளவு அழிவை ஏற்படுத்துவார்கள்? நாம் பெறுவோம் இரண்டாம் பாகத்தில் பார்க்கவும். மற்றும் ஹர்மியும் சோபியாவும் உயிர் வாழ முடியுமா? நாம் செய்ய வேண்டும். அதற்காக காத்திருங்கள். சரி, கீழே கருத்து தெரிவிக்கவும்.